SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
ஆபத்தாகிறதா நல்லூர் ஆலய வளாகம்? நினைவேந்தலை குழப்பிய இனவாதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள பதிலடி. எம்பிக்களுக்கு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. ஆசியாவில் பரவிவரும் கோவிட்-19 தொற்று. 5.9 மில்லியன் நிதி மோசடியில் சிக்கிய NPP. வவுனியாவில் லஞ்சம் கோரிய அரசு அதிகாரி அதிரடி கைது. 1000 அடியில் உள்ள மெகா சுனாமி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நல்லூர் ஆலயத்தை அண்மித்த பகுதியில் திறக்கப்பட்டுள்ள அசைவ உணவகம் பற்றிய விவகாரம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. யாழ் மக்கள் காலாகாலமாக பின்பற்றி வரும் நடைமுறைகளை மீறும் இவ்வாறான செயற்பாடுகளுக்கு எதிராக மக்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்நிலையில் நல்லூர் ஆலயத்தை அண்மித்த பகுதியில் அசைவ உணவகம் திறக்கப்பட்டமை மதங்களுக்கு இடையிலான பிரச்சினையாக மாற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈழத்தமிழர்களின் வாழ்வியலோடும் கலாச்சாரத்தோடும் நேரடியாக தொடர்பட்ட ஒரு பகுதியாகவும் அவர்களின் கலாச்சார குறியீடாகவும் நல்லூர் உள்ளது. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை சைவ அமைப்புகள் மற்றும் ஆதீனங்கள், குருமார்கள் ஒன்றியங்கள், ஆலய பரிபாலன சபையினர் தலைமையிலான வடமாகாண ஆளுநரை சந்தித்து குறித்த அசைவ கடையினை அகற்றுவது தொடர்பில் மனு ஒன்றை கையளிப்பது என இக்கலந்துரையாடலின் போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனை பொலிகண்டி வரையிலான மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் அதிகாரம் சிங்கள பேரினவாதத்தின் கையில் உள்ளது. எனவே அவர்களுக்கு எது நீதியோ, அவர்களுக்கு யார் தலைவரோ அவர்களை மட்டும்தான் கொண்டாட முடியும் என்று சமூக செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கே தொடர்ந்து கருத்து தெரிவித்துள்ள அவர், நாங்கள் எப்பொழுது நினைவேந்தலை முன்னெடுத்தாலும் சில இனவாதிகள் வந்து அதனை குழப்புகின்றார்கள். இந்த வருடமும் அவ்வாறு இடம்பெற்றது. ஒரு முறை பொருளை பொதுமயானத்துக்கு அருகே நினைவேந்தலில் ஈடுபட்ட பொழுது அண்மையில் உயிரிழந்த டேன் பிரியசாத் நினைவேந்தலில் குழப்பம் விளைவித்தார். தற்போது அவருக்கே நினைவேந்தல் செய்ய வேண்டிய நிலை உள்ளது. எனினும் அவரின் மரணத்துக்கு நீதி கேட்கவும் நாங்கள் தயாராக உள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரத்தின் போது நிலையியல் கட்டளைகளை கடைபிடிக்குமாறு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன அமைச்சர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அத்தோடு நிலையியல் கட்டளை 27இன் 2ஆம் பிரிவை தவறாக பயன்படுத்துவது குறித்து உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரும் பிற கட்சித் தலைவர்களும் சமீபத்தில் எழுப்பிய கேள்விகளை வாய்மொழி கேள்விகளாகவோ அல்லது ஒத்திவைப்பு விவாதத்தின் போது இன்னும் பொருத்தமாக முன்வைத்திருக்கலாம் என்று சபாநாயகர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பல கட்சித் தலைவர்கள் தொடர்பில்லாத கேள்விகளை எழுப்புவதன் மூலம் நிலையியல் கட்டளைகளை மீறியுள்ளார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நிலையியல் கட்டளை 27(2) கீழ் எழுப்பப்படும் அனைத்து கேள்விகளும் நாடாளுமன்ற நடைமுறைக்கு கண்டிப்பாக இணங்க வேண்டும் எனவும் சபாநாயகர் வலியுறுத்தியுள்ளார். ஆசிய கண்டத்தில் உள்ள சில நாடுகளில் பரவி வரும் கோவிட்-19 தொற்றின் உபதிரிவான JN.1 திரிவு தொடர்பில் பதட்டமின்றி ஆய்வு நடத்தப்பட வேண்டும் என ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு மற்றும் உயிரியல் கற்கை பிரிவின் பணிப்பாளர் பேராசிரியர் சந்திம ஜீவந்தர கோரிக்கை விடுவித்துள்ளார். தமது எக்ஸ் பக்கத்தில் அவர் இந்த விடயத்தை பதிவித்துள்ளார். எவ்வாறாயினும் குறித்த திரிபு இதுவரையில் இலங்கையில் பதிவாகவில்லை எனும் அவர் தமது பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதே நேரம் கோவிட்-19 வைரஸ் பரவல் தொடர்பில் சுகாதார அமைச்சினால் இதுவரை உத்தியோகபூர்வ அறிவிப்பு எதுவும் விடுவிக்கப்படவில்லை என தேசிய தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவு தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஒருவர் 5.9 மில்லியன் நிதி மோசடி தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இம்முறை பதுளை ஹல்துமுல்ல பிரதேச சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட NPP உறுப்பினரை இவ்வாறு கைதாக்கியுள்ளார். நிதி மோசடி தொடர்பில் முறைப்பாடு அளித்து வரும் அதே கட்சியின் ஹல்துமுல்ல பிரதேச சபையின் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர் என்றும் தெரிய வந்துள்ளது. மிளகு வியாபாரம் தொடர்பாக பணப்பரிவர்த்தனை தொடர்பான முறைப்பாடுகளுக்கும் தற்போது கைது செய்யப்பட்டவருக்கும் இடையே சிறிது காலமாக தகராறு இருந்து வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து பணம் கிடைக்காதது தொடர்பாக பண்டாரவள பிரதேச நிதி குற்றப்பிரிவில் சம்பந்தப்பட்ட முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. மேற்படி சந்தேக நபரான தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டு பண்டாரவள நீதிவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வவுனியாவில் லஞ்சம் பெற்ற காவல் நிலைய பொறுப்பதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் பூவரசங்குளம் காவல் நிலைய பொறுப்பதிகாரி ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பூவரசங்குளம் காவல் நிலைய பொறுப்பதிகாரி லஞ்சம் கோருவதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து நேற்று பூவரசங்குளம் காவல் நிலையத்துக்கு வருகை தந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரி குறித்த காவல் நிலையத்தின் பொறுப்பதிகாரி 5 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற முற்பட்ட போது கைது செய்யப்பட்டுள்ளார். காணி விடயம் ஒன்று தொடர்பாக குறித்த லஞ்சம் பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட பொறுப்பதிகாரி மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக வவுனியா தலைமை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அவரை இன்று வவுனியா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவை மெகா சுனாமி தாக்க வாய்ப்புள்ளதாக விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்படி கேஸ்கேடியா துணைப்பிரிவு மண்டலத்தில் ஏற்பட்டுள்ள பெரிய நிலநடுக்கம் அமெரிக்காவில் மெகா சுனாமியை தூண்டக்கூடும் என தேசிய அறிவியல் அகாடமியை வெளியிட்டுள்ள வர்ஜீனியா டெக் புவியியலாளர்களின் சமீபத்திய ஆய்வு எச்சரித்துள்ளது. இந்த கேஸ்கேடியா துணைப்பிரிவு மண்டலம் வடக்கு கலிபோர்னியாவிலிருந்து பிரிட்டிஷ் கொலம்பியா வரை நீண்டு கொண்டிருக்கும் 500 மைல் பிளவுக்கோடாகும். அடுத்த 50 ஆண்டுகளுக்குள் இந்த பகுதி 8.0 அல்லது அதற்கு மேற்பட்ட அளவில் நிலநடுக்கம் ஏற்படுவதற்கு 15% வாய்ப்பு இருப்பதாக இந்த ஆய்வு மதிப்பிடுகிறது. இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட சில அடிகளில் தோன்றும் வழக்கமான சுனாமியாக இல்லாமல் அடுத்த 15 நிமிடங்களில் 1000 அடி உயரத்துக்கு மெகா சுனாமி ஏற்படும் என எச்சரித்துள்ளார்கள். இதனால் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயரக்கூட 15 நிமிட கால அவகாசம் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆபத்தாகிறதா நல்லூர் ஆலய வளாகம்? நினைவேந்தலை குழப்பிய இனவாதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள பதிலடி. எம்பிக்களுக்கு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. ஆசியாவில் பரவிவரும் கோவிட்-19 தொற்று. 5.9 மில்லியன் நிதி மோசடியில் சிக்கிய என்பிபி. வவுனியாவில் லஞ்சம் கோரிய அரசு அதிகாரி அதிரடி கைது. 1000 அடியிலுள்ள மெகா சுனாமி.